வணக்கம் ஐயா. நான் ஏழை குடும்பம் சேர்ந்தவ, கூலி வேலை செய்து எங்கள் பேரமாரை காப்பாத்துறேன். எனக்கு இருந்தது மூணு பொண்ணு மூணு பிள்ளை, எல்லாம் இறந்துடுச்சு ஐயா. இருக்கிறது ஒரு பையன் இருந்தான் எங்கள் பேரன். அவனை முன்ன ஒரு சண்டையில் மண்டியில் அடித்து பஸ்ஸு ஓட்டின்னு இருந்தாங்க, கம்பெனி பஸ்ஸு. அந்த அதிர்ச்சியில் அவன் இறந்துட்டான். ஒரு மூணு நாலு வருஷத்துக்கு முன்ன இவங்களே தான் சண்டை போட்டு, என் புள்ள ராஜேந்திரன், அவன் புள்ள தமிழரசன், இவங்கள நாங்கள் காப்பாற்றின்னு வரோம்.
சரி, மைக்கு நியூஸ் செவன் டவுன் பண்ணுங்க.
எனக்கு மூணு பொண்ணு மூணு பிள்ளை எல்லாம் இறந்துச்சு. முப்பத்தஞ்சு வயசு பையங்கிறான், மூளை வளர்ச்சி இல்லாத. அவன் பேச மாட்டான், நடக்க மாட்டான், துண்ண மாட்டான், எல்லாம் நான் தான் பார்க்கணும். அவனையும் பார்த்துக்கணும் இவங்களையும் பார்த்துக்கின்னு இருந்தேன். இப்போ ரெண்டு பேரும் இருக்கிறான், ஒரு பேத்தி இருக்குது. இவங்க மூணு பேரையும் நாங்கள் தான் பார்த்துக்கின்னு இருந்தோம். இப்போ ஒரு வருஷமா இவன் ஏதோ ஒரு வேலைக்கு போகிறான். அவனை இது மாதிரி போய் அங்கே கபடி பார்க்க போனா கபடி பார்க்க போனா அந்த வழியில உக்காந்து ஏன்டா இருக்கிறேன்னானா காலில் வச்சானா.
மைக் டவுன் பண்ணுங்கப்பா. வா நியூஸ் செவன் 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 மக்கள் டிவி தெரியல.
காலில் ஏன்டா ஒதிக்கிறேன் என்னன்னா எட்டி ஒரு அடி அடிச்சானா. எதுக்கு என்ன அடிக்கிறேன்னு எழுந்தானா. எழுந்ததுமே இன்னொருத்தன் என்ன பண்ணா அடிச்சுட்டு இருக்கிறான்.
செவன் செவன்
அடிச்சுட்டு ஒருத்தன் என்ன பண்ணிக்கிறான், ஆசிட்டுக்கு பின்னால் ஊற்றிட்டு இருக்கிறான்.
ஏய் மைக்கு கொஞ்சம் மேலே ஏத்து இவனே.
என்ன அது என்ன ஊற்றிட்டு இருக்கிறான். ஊற்றிட்டு நெருப்பு குச்சி வச்சுட்டான். வச்சுட்டு நான் கடைக்கு யதார்த்தமா போனேன். போனா அவ அப்படி இழுத்துன்னு போறாங்க பிரிட்ஜு கீழே. இந்தாண்ட கபடி ஆடுறாங்க, இந்தாண்ட மேட்ச் ஆடுறாங்க. இந்த பிரிட்ஜு கீழே இழுத்துன்னு போறாங்க. யாரு புள்ள யாரு புள்ள ஐயோ ஐயோன்னு வாயில வயிற்றுல இப்படியே அடிச்சுன்னு ஓடினேன். என் புள்ளன்னு எனக்கு தெரியாது. அப்புறம் செல்லு கணபதிய யாரான்னா அவன் அது பதிலே சொல்ல இப்படியே கவுந்துட்டான்.
இவனே தந்தி.
அவனும் கவுந்துட்டான்.
டேய்
அப்புறம் இவனை போய் பார்த்தா தலையை தூக்கி பார்த்துட்டா என் பேரனாக்குறான்.
மைக்கு தெரியல. சதீஷ்
நான் என்ன செய்யறது? அங்கிருந்து ஓடி அந்த ஊர்ல கத்தி பிள்ளைங்க எல்லாம் கொடியும் கொம்பும் தடியை எடுத்துன்னு ஓடிச்சு. முன்னே ஏற்கனவே சண்டை நமக்கு. உங்களுக்கு காலில் விழுந்து கும்பிட்றேன், உங்களை கையெடுத்து கும்பிட்றேன், நீங்க போகாதீங்க, நாங்க ஆம்புலன்ஸ்ல பையனை இட்டுன்னு போறேன் அப்படின்னு எல்லாரையும் இட்டுன்னு
தந்தி மக்கள் டிவி தெரியலப்பா. தந்தி டவுன் பண்ணுங்க.
அண்ணே, அவன் ரொம்ப பின்னாடி ஏத்துறான், ஆடியோ வர மாட்டேன்.
வந்து எங்க பசங்களை வீட்டுல விட்டுட்டு நான் ராத்திரி காஞ்சிபுரம் ஆஸ்பத்திரிக்கு வந்தேன்.
அவன் மைக் வேணா உங்களுக்கு மைக்
வந்து அங்கிருந்து இங்க வந்தேன். ராத்திரியில இருந்து இதை வயிறு எரியுது, எங்களுக்கு எரியுது. அந்த ரத்தத்தை பார்க்க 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 அவனை என் கையில கொண்டாந்து கொடுங்க, கடிச்சு எடுத்துடுறேன் நான் அவனை. ஏன்னா எனக்கு அவ்வளவு ஆத்திரமா இருக்குது. நாங்க எவ்வளவு கஷ்டமா, எனக்கு அறுபத்தி எட்டு வயசு ஆகுது.
சதீஷ் தெரியல. சதீஷ்
நாங்க மண்ணு பெசுந்து சாப்பிடுறோம். ஒருத்தர் அடாடி கிடாடிக்கெல்லாம் போல, கஷ்டப்பட்டு சாப்பிடுறோம். நான் அதுங்களை காப்பாத்துறேன். ஒரு மூளை வளர்ச்சி இல்லாத பையனை வச்சுன்னு அதையும் பாக்குறேன் நானு.
தெரியவே இல்லை.
என் பொண்ணு குழந்தை காப்பாத்தி கொடுங்க ஐயா.
தந்தி தந்தி மறிக்காது. செவன் டவுன் பண்ணுங்கம்மா.
செவன் தானே உனக்கு வரல போகுது.
எல்லாருக்கும் வணக்கம் ஐயா.
Seven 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 down பண்ணி மறைக்குதுக்குமா.
தந்தி கரெக்டா அப்படி என்ன விடுண்ணே. என்ன
அண்ணா மன்னிச்சிருங்கண்ணா எல்லாரையும், தயவுசெய்து.
கையெழுத்து அங்க ஒரு மூணு கையெழுத்து வாங்கினாங்க, இங்க ஒரு மூணு கையெழுத்து வாங்கினாங்க, இங்க மூணு கையெழுத்து வாங்கி உங்க பேரன் நாற்பது பர்சன்ட் இருந்தாதான்
நான் வேணா லைனில் நிற்கிறேண்ணா.
விட்டுருங்க விடுங்க.
நாங்க சரி பண்ண முடியும், அறுபத்தி எட்டு பர்சன்ட் இருக்குது, நாங்க எப்படி பார்க்க முடியும், சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க.
மைக்கு அவ்வளோதான் வரும். உங்களால் வேணா கொஞ்சம் தூக்கி பிடிக்க சொல்லுங்க, உங்களால் முடிக்கிறது தெரியல. நான் இது எப்படி பிடிக்கிறது
அவங்க ராத்திரியே சொல்லிட்டாங்க.
அவர் அன்புமணி ராமதாஸ் வந்தாரு, வந்து என்ன சொன்னாரு?
நான் பார்த்துக்கிறேன்னு சொன்னாரு.
எவ்வளோ வரும் அது அவர்கிட்ட பேசுறது.
நான் பார்த்துக்கிறேம்மா, நீ கவலைப்படாதம்மா அப்படின்னு சொன்னாரு. எனக்கு வந்து இருக்கிறது அவதான் ஆதரவு, எனக்கு வேற யாரும் கிடையாது.